போ கந்துச்சி. ஹாய். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய நன்றி. சரி, ஓகே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்துட்டு ஈவினிங் அண்டு நைட்டு விளாக் பார்க்கலாம். இப்போ மணி என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மணி வந்துட்டு 5 மணி ஆகுது. நல்லாவே வந்துட்டு செம்மையாக குளிருதுங்க, வெளியில் வர முடியலை. அதுவும் வீட்டில் இருந்தால் கூட ஒன்றும் தெரியலை. இந்த வெளி சைடு, இந்த வயல் சைடு வந்துட்டோம்னா செம்மையாக குளிருது. கை காலெல்லாம் உதறுது எனக்கு உண்மையில். அண்ணியெல்லாம் எப்படி போகிறாங்கன்னு தெரியல. அவங்களுக்கெல்லாம் இந்த கிளைமேட்டெல்லாம் பழகிருச்சு. நிஜமாக எனக்கு இன்னும் பழகலை, ரொம்ப அதிகமாக இருக்குது. ரொம்ப பனி வந்துட்டு கம்மியாக பெய்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் அந்த குளிர் வந்துட்டு ரொம்ப அதிகமாக இருக்குது. சரி, இது வந்துட்டு நேற்று எடுத்த வீடியோ, இன்றைக்கி எடுத்த வீடியோ கிடையாது. இது நேற்று எடுத்தது. நான் வந்துட்டு நேற்று எடுத்த ஈவினிங் விளாக்கு, இன்றைக்கி உள்ள நைட்டு விளாக் நான் போடுவேன். அப்போ தான் புரியும். நாங்கள் இப்போ எங்கே போகிறோம்னா, நாங்கள் வந்துட்டு இப்போ வந்து மண் எடுக்க தான் போகிறோம். மண் வந்துட்டு அண்ணி வந்துட்டு தூக்கி விடணும் வா அப்படின்னாங்க. ஏன்னா 2 பேர் போகிறதுனால வந்துட்டு ஒரு ஆள் தூக்கி விட்டாலும் ஒரு ஆளுக்கு நான் தூக்கி விடணும். அதனால் அண்ணி வந்துட்டு தூக்கி விட வா அப்படின்னாங்க. அதனால தான் நான் போகிறேன். பூவாமே விட்டுட்டு தான் வந்தேன். பூவா அழுதுட்டு இருந்தான். கொஞ்சம் அந்த வரப்பை கொஞ்சம் பெருசாக தான் விட்டானே, நடக்கிறதுக்கு கூட வரப்பு இல்லை பாருங்களேன். 2 பேரும் சேர்ந்துட்டு நெல் போட்டு நடக்க வழி இல்லாமல் பண்ணிட்டாங்க. இங்கே வீடு இருக்குங்க, தெரியுதா? இதுக்குள்ளார ஒரு தெரு ஒன்று இருக்குது. உங்களுக்கு காமிச்சிட்டு வரேன் பாருங்க. வீடு இருக்கா? நான் இங்கே வீடு இல்லைன்னு நினச்சிட்டு இருக்கேங்க. ஆனால் வீடு இருக்குங்க. ஆனால் ஒரு தெரு ஒன்று இருக்குது. அது இந்த வீட்டோட ஜாயிண்ட்டுன்னு நினைக்கிறேன். நான் போகிறேன், அண்ணி போயிட்டாங்க. ரொம்ப தூரம் போகணும். நாங்கள் எங்கன்னு பார்க்கலாம். எவ்வளோ தூரம் போயிட்டாங்கன்னு பார்த்தீங்களா? செம்மையாக குளிருது. இது வந்து பம்பு செட்டுன்னு சொல்லுவாங்களா அது. நம்ம வயல் எங்கே தெரியுமா இருக்கும்? அந்த சைடில் இருக்கு. ஒரு காடு இருக்குன்னு சொல்லியிருந்தேன்ல, அந்த சைடு கிட்ட இருக்கு பாருங்க.
இங்க பாருங்க, இது என்ன வீடுன்னா அண்ணி இது கோணம் காய் காய் மாடுங்க, உள்ளார மாடு இருக்குங்க. ஸ்மெல்லு வருதுண்ணா, இது என்னன்னு தெரியல. என்னடா இது? ஏய் ம் வாடா.
ஆண்டி.
பாருங்க, பூச்செடி பார்த்தீங்களா? அழகா இருக்குல்ல? அண்ணிட்ட சொல்கிறேன், பட்டி கோரினா திட்டுவாங்க அப்படிங்கிறாங்க. பட்டி கொறிவுனா திட்டுறது, சத்தம் போடுறது ரெண்டுமே ஒன்று தான். இங்கே ஒரு காடு இருக்குங்க, அங்கே ஒரு காடு இருக்கா? அந்த சைடு நம்ம வயலுக்கு போகிறது. இங்கே ஒரு காடு இருக்கு பாருங்க. எத்தனை ஏக்கரில் தான் இந்த அளவுக்கு எவ்வளோ பரப்பளவுன்னு பார்த்தீங்களா? ஃபுல்லாக வயல் தாங்க, வீடே இல்லைங்க. காட்டு உள்ள போகிறாங்களே. ஐயோ, பெரிய காடு. இங்கே பாருங்கப்பா, மரம் எவ்வளோ பெரிய மரம்.
பேடு பேடு.
ஆ பேடா, கண்டிப்பாக அதில் பாம்பு இருக்கு, நான் சொல்லுவேன். பாருங்க, பெரிய வலை இருக்கு. ஏ சர்ப்பம் சர்ப்பமாச்சி. இங்கே தாங்க மண் எடுக்க வராங்க. நான் ரொம்ப தூரம் போகணும்னு நினச்சேன். இங்கே தான் மண் எடுக்கிறதா?
ତମେ ନେଇଯାଇଥିଲ ଇଏ ଖାଲି
இங்க பாருங்க.
ମାମା ମତେ
ନାଇଁ, ସେତିକି ହବ ମାଟି। ହଁ।
ଦେଖୁନ।
அண்ணி சர்ப்பம்.
ସାପ ନାହିଁ।
ஆ. கண்டிப்பா இதுல பாம்பு இருக்குங்க பாருங்க. இந்த வழியே இல்லை போறதுக்கு, இதுக்குள்ள பாதையே இல்லை. இங்க பாருங்க.
ମାଙ୍କଡ ଏଥର କୁଆଡେ ପଳେଇଲେ।
இவ்வளவு பெரிய காடு, இதுல பாம்பு இல்லைங்கிறாங்க. நான் பாம்பு இருக்குன்னுங்கிறேன். உள்ளெல்லாம் போக மாட்டேன், எனக்கு பயமா இருக்கு. நானும் ஒரு குண்டா எடுத்துட்டு வந்திருக்கேன். நான் ஓடி வந்துட்டேன் அவசரத்துல. பூவா அழுகுறான்ட்டு நானும் ஓடி வந்துட்டேன். நானும் ஒரு குண்டா எடுத்துட்டு வந்தா தூக்கிட்டு போயிருக்கலாம். ஆனால் எனக்கு தலையில தூக்க மாட்டேன், இடுப்புல தூக்கிட்டு போவேன்.
ଦେଖି ଦିଅନ୍ତୁ, ଯାଆନ୍ତେ ଭାରି। ତମେ ଖାଲି ସବୁ ଡର।
ଗୋଟେ ଯାଉନ।
ଗୋଟାକୁ ହାଣିଦେ।
எவ்வளோ பெரிய காடு. இங்க பாருங்க, இதுக்குள்ள வழியே இல்லை, தெரியுதா? அண்ணே உள்ள
ବଣ ଫୁଲ ନାହିଁ।
பானாவா கோணா ஜடை ஜடை ஜங்கல்.
ଜଙ୍ଗଲ ଜଙ୍ଗଲ।
இது குருவி நிறையா இருக்காங்க இதுக்குள்ளார. ஜடைனா புறா குருவி இதுதான் சொல்லுவாங்க இங்க. அப்புறம் வந்துட்டு புறா வந்துட்டு இங்கே பறாம்பாங்க, நம்ம தமிழில் புறாங்கிறோம்ல அந்த மாதிரி. ஜடைங்கிறது ஒரு குருவி. அந்த மாதிரி குருவியெல்லாம் அந்த காட்டுக்குள்ளே இருக்குது. செம்ம வெயிட்டு. இந்த மண் எதுக்குன்னா, இந்த மண் வந்துட்டு நம்ம வந்துட்டு முத்தம் இருக்குல்ல, முத்தம் மொழுகிறதுக்கு தான். முத்தத்தில் வந்துட்டு சாணி இந்த மண்ணையும் போட்டு மிக்ஸ் பண்ணி தான் வந்துட்டு மொழுகுவாங்க. அது வந்துட்டு நெல்லெல்லாம் வந்துட்டு சுத்தம் பண்ணணும். அதனால் அடுத்து மகாலட்சுமி பூஜை வருங்கிறதுனால எங்கே பார்த்தாலுமே சாணி போட்டு இது மாதிரி வழித்து விடுவாங்க. பையனுக்கு கால் பண்ணியிருந்தானா, அவன் சொன்னான் இதுக்குள்ளே போகாத பேய் இருக்குன்னா. அந்த டைமில் என்ன தெரியுமா பெரிய சவுண்டு ஒன்று கேட்டுச்சுங்க. ஏய் ஏய் கல் விட்டு வீசினா வேண்டாம்டா. குருவியெல்லாம் இங்கே பாருங்க நல்லா அடைஞ்சிட்டுங்க. வந்து பொழுது போயிட்டுல அடைஞ்சிட்டு பாவம். இது எவ்வளோ ஜாலியாக இருக்கும் மழை காலத்துக்கெல்லாம். இது நல்லா சேஃப்டிங்க இந்த குருவிக்கெல்லாம். மழையே ஊற்றுது அந்தளவுக்கு காடு.
आंटी, इसको तुम्हारा भाषा में क्या कहते हैं?
கோணா தமிழ மண்ணு.
मानी।
மண்ணு.
उड़िया में माटी।
மட்டி. ஒடியாவில் மட்டியா, தமிழில் மண்ணு.
ଆମର ତିନିଟା ନା।
சரி, நான் அன்னைக்கு நான் தூக்கி விடுறேன்.
ମାଟି।
நம்ம கூட ஒருத்தங்க வந்திருந்தாங்கல்ல, இவங்களோட பையன்தான் இந்த பையன். இந்த பையனுமே இங்கே தான் சுற்றிட்டு இருந்திருக்கான். அவங்களுக்கு வந்துட்டு அண்ணி தூக்கி விட்டுட்டாங்க. இப்போ வந்துட்டு அண்ணிக்கு நான் தூக்கி விடணும். அந்த குட்டி பையன் வந்துட்டு சின்னதாக ஒரு குண்டான் வச்சுருக்கான், அதை தூக்கிட்டு போவான். சரி, நான் வந்துட்டு அண்ணிக்கு போய் தூக்கி விடுறேன். அவ்வளோதான், நாங்கள் கிளம்பிட்டோம். இங்கே வந்துட்டு பூ இருந்துச்சுங்க, செவ்வந்தி பூ இருந்துச்சுல, வரும்போது பார்த்தேன். அண்ணிக்கிட்ட கேட்டேன், அண்ணி பூ பறிச்சுக்கவான்னு. அவங்க சொன்னாங்க, இல்லை திட்டுவாங்க வேண்டாம் வா அப்படின்னாங்க. அதனால் நான் வந்துட்டு வந்துட்டேன். எனக்கு இந்த பூ பார்க்க ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. பூ பறித்து சாமிக்கு போடணும்னு ரொம்ப ஆசையாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், பனி எப்படி பெய்யுதுன்னு தெரியுது உங்களுக்கு? அப்படியே கோடாக இருக்குது பாருங்களேன், அந்தளவுக்கு பனி பெஞ்சிட்ருக்கு. நான் வந்துட்டு தூக்கிட்டு போகணுன்னு தான் நினச்சேன். ஆனால் வந்துட்டு எனக்கு வந்து தலையில் தூக்க தெரியாது. எனக்கு வந்து இடுப்பில் வாங்கி தூக்க முடியாது. ஏன்னா எனக்கு சிசேரியன் தான். அதனால் சிசேரியன் பண்ணதுனால இடுப்பில் வந்துட்டு இப்போதைக்கு தூக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் வந்துட்டு 2 வருஷம் ஆயிடுச்சு. இருந்தாலுமே இடுப்பில் வந்துட்டு அவ்வளோ வெயிட்டை நம்ம மண்ணில் தூக்க முடியாது.
ஆனால் நான் இடுப்புலலாம் தூக்குவேன். எங்கள் வீட்லேயுமே சரி, அம்மா மண் எடுக்க போகும் போதெல்லாம் நான் தூக்கியிருக்கிறேன். ஆனால் தலைக்கு மட்டும் எனக்கு தூக்கம் வராது. சரி வாங்க பாருங்கள், இங்கே காடு பாருங்கள், வழியே இல்லை, சுத்தம் பண்ணாமையே இருக்கு. ஆனால் இதெல்லாம் வீட்டு பக்கமாக இருக்குது பாருங்கள், எவ்வளோ செடி கொடி இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இங்கே உள்ள மரம்லாம் நிறைய வளர்ந்துச்சுன்னா வெட்ட மாட்டேங்கிறாங்கங்க. இங்கே ஒடிசாவில் வந்துட்டு எந்த ஒரு மரமுமே வெட்ட மாட்டுறாங்க. அது பாட்டுக்கு வளர்ந்து காடாக நிற்குங்க. உங்களுக்கு நான் வீடியோவில் ஸ்பீடாக காமிச்சிட்டு போயிருக்கிறேன், தெரியலை. நம்ம கூட ஒரு குட்டி பையமாக ஒரு அக்கா வந்திருந்தாங்களா, அவங்களோட வீடு தான் இது. அவங்க வந்துட்டாங்க. அடுத்து நம்ம வீட்டுக்கு போக போகிறோம். அவங்க வீட்டு பாப்பா தான் இது. என்னை பார்த்துட்டு பின்னாடியே ஓடி வந்தா. அந்த பையன் குட்டி பையன் வந்து திரும்ப வந்து வந்து பாப்பா தூக்கிட்டு போயிட்டான். ஏன்னா நான் பாப்பாவை வீடியோ எடுக்கலை, அவங்க ஏதாவது நினச்சிக்கிடுவாங்க. குழந்தைங்கள வீடியோ ஒவ்வொருத்தனும் ஒவ்வொரு மாதிரி நினச்சிக்கிடுவாங்கள்ல, திருஷ்டி வரும்னு சொல்லுவாங்க. அதனால நான் வந்துட்டு குழந்தைங்கள மேக்ஸிமம் நான் வீடியோவில் வந்துட்டு நான் எடுக்க மாட்டேன். நம்ம பூவாவை நம்ம வேணால் எடுத்துக்கலாம். அவ்வளோதான், நம்ம வீட்டு பக்கமாக வந்துட்டோம்.
இவ்வளோ மண் போட்டிருக்குங்க. நாளைக்கு இந்த இடத்துல திரும்ப மொழுகுவாங்கங்க இந்த இடத்துல.
இது வந்துட்டு இன்றைக்குள்ள வீடியோ. நேற்று மண்ணை எடுத்துகிட்டு வந்தோம்ல, அந்த மண்ணு சாணி மிக்ஸ் பண்ணி இங்கே மொழுகிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். அம்மாவுமே மொழுகிட்டு தான் இருக்கிறாங்க.
அம்மா நான் மொழுவணுமா அம்மா சொல்கிறாங்க.
ସେ ସୋନୁ ସାଙ୍ଗରେ ଖେଳୁଛି ଘରେ ବସି। ସେ ବାଜା ବଜଉଛନ୍ତି ଘର ଭିତରେ, କଣ କୁଆଡ଼େ ପଦାରେ ଯାଉଛି?
துணி துணி.
ସେ ଧାନ କାଟିବାକୁ ଯିବ।
ଆମା ଡାକୁଛି। ଆମା କହୁଛି ଇପିଡେ।
ம்.
ଟୋକା ଆସୁନାହିଁ। ଏଇଠି ବୁଲୁଛି ବାଡି ଧରିକି ଏକୁଟିଆ ଠିଆ ହେଇଥିଲା। ମତେ ଦେଖିଲା ଗଲା, ସେଇଠୁ ତାକୁ ଡାକିଛି।
பாருங்கள், இங்கேயுமே மொழுகி இருக்கிறாங்க பாருங்கள். இந்த மாதிரி ஃபுல்லாக எங்குமே மொழுகுவாங்க. பிள்ளைங்கெல்லாம் சாயந்தரம் டைம்லாம் நம்ம வீட்டால் தான் வந்து விளையாடுவாங்க.
ஏய், அதுக்கு என்ன இப்போ பால் யார் உடச்சது? பால் அது நெளிஞ்சு போச்சு.
ବଲ ପାଇଲା ସିଧା କରିଦେ।
ம். ஆ? என்னடி என்னமோ கேள்வி கேட்குற? கை பால் வீசணுமா?
பூவா கூட அந்த பசங்க வந்து விளாடுவாங்களா, அவங்க பெரிய பசங்க, இவன் சின்ன பசங்க. அந்த பசங்க கூட வந்துட்டு இவன் விளாடணுங்கிறான். அந்த குட்டி பால் வேண்டாமா, பெரிய பால் தான் வேணுமா. அங்கே நின்று அவன் விளாண்டான்னா அவன் மேலே ஏதாவது பால் வீசிரும். எனக்கு அதுக்காகத்தான் நான் அண்ணியை தூக்கிட்டு வர சொன்னேன். இங்கே பாருங்கள். ஆனால் வந்துட்டு இவனுக்கு வந்துட்டு பால் போடணும், இந்த பேட்டு குட்டி பேட்டை வச்சுட்டு அடிக்கணும்னு ஒரே அழுகுங்க.
இப்போ டைம் பார்த்தீங்கன்னா மணி 5:45 ஆயிடுச்சுங்க. 5 மணிக்கெல்லாம் நல்லாவே இருட்டாயிடுது. சாமியெல்லாம் கும்பிட்டாச்சு. வந்து பார்க்கலாம் எந்த அளவுக்கு இருட்டு இருக்குதுன்ட்டு பாருங்கள். செம்ம குளிருங்க, வெளியிலே வர முடியாதுங்க. மழை காலத்தில் கூட நீங்கள் வந்துட்டு வெளியில் வந்துட்டு நடமாடுவாங்க. ஆனால் இங்கே வந்துட்டு யாருமே வெளியில் வர மாட்டாங்க. அந்த அளவுக்கு செம்மையாக குளிரும். லைட்டு வேறு இங்கே உள்ள லைட்டு வேறு ஆஃப் ஆகிட்டு லைட்டு இப்போதைக்கு போடலை. பூவாவுமே பாருங்கள் அங்கே நின்றுட்டுருக்குறான். இப்போ இந்த குளிரில் கூட பூவா வந்துட்டு வெளியில தான் வந்து விளையாடணுன்ட்டு இருந்தான். ஸ்வெட்டரும் போடுறதில்ல, ஸ்கார்ஃபும் போடுறதில்ல. அம்மா பாருங்கள் ரொம்ப குளிரில் அப்படியே குண்டி போயிட்டாங்க. அப்புறம் அண்ணி வந்துட்டு ஏதாவது ஒன்று செஞ்சு தருவாங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் உருளைக்கிழங்கு வேகுது அப்படின்னா உருளைக்கிழங்கு போண்டா தான். உருளைக்கிழங்கு போண்டா செய்வாங்க. உருளைக்கிழங்கு வச்சு தான் ஏதாவது பண்ணுவாங்க. இல்லைன்னா உருளைக்கிழங்கு வந்துட்டு பக்கோடா மாதிரி போடுவாங்க. இதுதான். அடுத்து காலிஃப்ளவர் இருந்துச்சுன்னா காலிஃப்ளவர் பக்கோடா போடுவாங்க. இதான் செஞ்சு தருவாங்க டீக்கு சாப்பிட. போ பாருங்க.
என்ன சாப்பிட்ற? ஆ, முட்டையா? என்ன முட்டை? போவா அம்மாக்குதான், அம்மாக்குதான். பாருங்க பின்னாடி ஒளிச்சு வைக்கிறான். குடுமா அம்மாக்கு தரமாட்டேங்க நாங்கிறான் பாருங்களேன். நான்னா இல்லைன்னு அர்த்தம். அம்மாக்குதா என்ன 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 தமிழ்ல சொல்லு. ம், தமிழில் பாருங்க, ஒடியாவில் வந்துட்டு நாங்கிறது ஈஸியாக இருக்குது, தரமாட்டேங்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல பேசுறது. ஆனால் பிள்ளைங்க ஈஸியாக கற்றுக்குங்க ஒடியாவெலாம்.
அண்ணி வந்து எனக்கு டீ கொடுத்துட்டு போயிட்டாங்க. ஆனால் உருளைக்கிழங்கு போண்டா இன்னும் செய்யலை. போண்டாவுக்கு அண்ணி இப்போ தான் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து அந்த மசாலா வைப்பாங்கல்ல, தக்காளி, வெங்காயம், அப்புறம் இது என்ன போட்டிருக்காங்கன்னு எனக்கு தெரியலை. அது இப்போ வதக்கிட்டு இருக்காங்க. அந்த உருளைக்கிழங்கோட வந்து மிக்ஸ் பண்ணுவாங்கல்ல, இந்த தோல் உரிச்சிட்ருக்காங்க. அடுத்து கொத்தமல்லி தழை இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி தானே போண்டா செய்வாங்க. அப்படி தான் செய்கிறாங்க. இதை செஞ்சு உருண்டை உருண்டையாக வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்துட்டு கடல மாவு, இதில் உள்ளே போட்டு தானே எடுத்து போடுவாங்க. நான் இதெல்லாம் செஞ்சது கிடையாது. இன்னும் நான் போண்டாவெல்லாம் எங்கள் வீட்லேயுமே நான் செஞ்சதில்லை, அம்மா தான் செய்வாங்க. இதெல்லாம் ஒரு சாயந்தரம் டைம் 4 மணி 5 மணிக்கு சாப்பிட்டா கரெக்டாக இருக்கும். ஏன்னா மதிய சாப்பாடே அத்தனை மணிக்கு தான் சாப்பிடுவாங்க இங்கே. அப்போ எப்படி இதை சாப்பிட்றது? இது வந்துட்டு 8 மணிக்கு சாப்பிடுவாங்களா? நைட்டு சாப்பாடு வந்துட்டு 10 மணி ஆகிடுங்க எங்கள் வீட்டில். சாப்பிட்டுட்டு தூங்க 11 மணி 12 மணி டைமெல்லாம் மாறி தான் இங்கே நடக்கும்.
இது வந்து பூவாவுக்கு மட்டும் போட்டு எடுக்கிறாங்கங்க, இந்த உருளைக்கிழங்கு போடாமல். ஏன்னா உருளைக்கிழங்குல வந்துட்டு மிளகா போட்டிருக்குறாங்க, காரமாக இருக்கும், அதனால் சாப்பிட மாட்டான். இது மட்டும் அவனுக்கு போட்டு கொடுத்தா சாப்பிடுவான். அதனால் கடல மாவு மட்டுமே போட்டு அவனுக்கு அண்ணி எடுத்து கொடுக்குறாங்க. பூவா சாப்பிட்றதுக்கு பாருங்கள், அண்ணி பின்னாடி தோலை பிடிச்சிட்டு நின்றுட்டுருக்கான் பாருங்கள். பூவா வந்துட்டு இந்த மாதிரி கொடுத்து பழக்கிட்டாங்கங்க. நான் கொடுத்து பழக்கலை, இவங்க கொடுத்து பழக்குனது. எனக்கு இந்த எண்ணெய் ஐட்டம்லாம் நான் கொடுக்க மாட்டேன். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கடையிலேருந்து வடை வாங்கிட்டு வந்தாலும் சரி, இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு எடுக்கிறதெல்லாம் பூவாக்கு கொடுத்துட்றாங்க. ஆனால் எனக்கு பிடிக்கிறதில்ல. அவன் சாப்பிட்டு பழகிட்டு இப்போ இதுதான் சாப்பிடணுங்கிறான்.
இது யாருக்கு?
ଆଇଲା।
இங்க வந்துட்டான் பாருங்க.
ଚାକିରି ବିଲେଇ ଡାକି।
பூவா என்ன அதிகமா இருக்குப்பா, சாப்பிடாத பூவா பாருங்களேன்.
ସିଏ ଖାଇବ ନା?
எல்லாம் குளிர்ல எல்லாம் ஒண்டி போய் உட்காந்துட்டு இதுக்கு செம்மையா குளிருது. போ சொல்லு. எனக்கு
அண்ணி போண்டா எனக்கு கொடுத்தாங்க, 5 கொடுத்தாங்க. எனக்கு இவ்வளோ சாப்பிட மாட்டேன், ஏன்னா எண்ணெய் அதிகமாக இருக்குது, இதெல்லாம் சாப்பிட்டா நம்ம சாப்பிட முடியாது. ஆனால் அஞ்செல்லாம் சாப்பிட்றது ரொம்ப கஷ்டம். அதனால் அண்ணிட்ட வந்துட்டு எனக்கு 2 மட்டும் கொடுங்க அண்ணி அப்படின்னா அண்ணி 3 வச்சுட்டாங்க. 3ஆ சாப்பிடணும், ஏன்னா நைட்டு வந்து சாப்பாடு இல்லை, சப்பாத்தி தான். அதனால் வந்துட்டு இது சாப்பிடு அப்படின்னுட்டாங்க.
ம் ம் கொடுக்க கூடாதுன்னு சொல்றான், சண்டை போடுறான் பாருங்களேன்.
ନାଇଁ, ଅଜୁ ଦେବାନି, ଘରୁ ଘରେ ଖାଇବ।
ஓடு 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 ஓடு, சண்டை போடு சண்டை போடு. ஓடியா ஓடியா, போண்டா சாப்பிட போறேன், ஓடி வா ஓடி வா. இங்க பாருங்க, இதுலதான் பூவா உட்காருவான். இருங்க,
எப்படி ஏறான்னு பார்க்கலாம்.
பாருங்களேன் எப்படி ஏறான்ட்டு. பூவா இதுல வந்துட்டு ரொம்ப காரமா இருக்கும் பூவா, சாப்பிட்றியா? ம் சாப்பிடு. பூவா நீ சாப்பிட்றத நான் ரெண்டு பார்க்கணும். வாயை கட்டு பூவா. ஆன்னு இங்க இருங்க, நல்லா காட்டு வாயே. இவனுக்கு மென்னு திங்க தெரியல, வேகமா கடிக்கிறான். மெதுவா கடிச்சதானே ஈஸியா கடிக்க வரும். இருக்கு பாருங்களேன் எந்த அளவுக்கு எண்ணெய் இருக்குன்ட்டு. சூடா இருக்கு பாருங்க, ஆவி போ.
அண்ணி வந்து சப்பாத்தி வந்து குருமா ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. குருமாவுக்கு வந்து இஞ்சி பூண்டு போடுவாங்க. இஞ்சி பூண்டு அப்புறம் வந்துட்டு எண்ணெய் குருமா ஊற வச்சுருந்தாங்கல்ல, நான் கூட வீடியோவில் காமிச்சிருப்பேன். அந்த கடலப்பருப்பு தான், அதுதான் இன்றைக்கி குருமா சொன்னாங்க. நைட்டு சப்பாத்தின்னு சொன்னாங்கல்ல, அதனால தான். பூவா பாருங்கள், எது கிடைச்சாலும் உடனே அடிக்க வேண்டியதுங்க. இங்கே பாருங்கள், இது எதுவாக இருந்தாலும் ஒரு கம்பு வச்சுருந்தாலும் அது பேட்டா யூஸ் பண்ணிக்கிடுவாங்க பாருங்க.
பேட்டை யூஸ் பண்ணிட்டு அடிப்பான். இது மாதிரி தான் அவனுக்கு எப்போவுமே கை வந்துட்டு பேட்டிங் பிடிக்கிற மாதிரியே ஒரு இதில் நின்றுட்டுருப்பான். ஒரு கரண்டி கையில் கிடச்சாலும் போதும், இந்த மாதிரி அடிச்சு அடித்து பார்த்துட்ருப்பான். நான் வந்துட்டு பூவாவுக்கு வந்துட்டு அவல் ரெடி பண்ணிட்டேன். மணி ஆயிடுச்சு, சாப்பிட போகிறேன் நான். மணி 10 மணி ஆயிடுச்சு. அம்மா வந்து பார்த்துட்டு போகிறாங்க, என்ன பூவா சத்தம் போட்டுட்ருக்கான்ட்டு. ஏன்னா பூவா வந்துட்டு தூங்காமல் இருந்தான். பூவாக்குமே நான் அவல் ஊட்டி விட்டுட்டேன். 10 மணி வரை ஒரு சில டைமில் முழிச்சிட்டே இருப்பான். இதுதான் இன்றைக்கி குருமா, கடலப்பருப்பு குருமா பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. கடலப்பருப்பு, இஞ்சி, தக்காளி இதுமாரி போட்டு செய்வாங்க ஒரு சில டைமில். இதுவுமே நல்லா தான் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இங்கே வந்துட்டு பனிக்காலம் ஆரம்பிச்சிட்டுனா சாப்பாடு சாப்பிட மாட்டோம், சப்பாத்தி தாங்க. சப்பாத்தி இல்லைன்னா தோசை. தோசை போடுற அன்றைக்கி தோசை. ஏன்னா இங்கே பாருங்கள், தரையை பாருங்கள், தரையில் கால் வைக்க முடியாது, அந்தளவுக்கு ஜில்லுன்னு இருக்கும், குளிரும், கீழே உட்காந்து சாப்பிட முடியாது. சாப்பாடுன்னா நம்ம வந்துட்டு சோறு வந்துட்டு மரியாதை கொடுக்கணும், அதனால் வந்துட்டு கீழே உட்கார வச்சு தான் சாப்பிட சொல்லுவாங்க. இந்த மாதிரி கட்டில் உட்காந்து திங்கக்கூடாதும்பாங்க. ஏன்னா கீழே உட்காரவே முடியாது இந்த டைமில், ஏன்னா அந்தளவுக்கு குளிரும். பூவாமே நான் தூங்க வச்சுட்டேன். பூவா நல்லா தூங்கிட்டான். செம்மையாக கவர் பண்ணி தாங்க தூங்க வச்சுருக்கிறேன். ஆனால் அந்தளவுக்கு குளிருது. பூவாவுக்கு வந்துட்டு கீழே ஒரு சீட்டு போட்டிருக்கேன், ட்ரை ஷீட்டுன்னு. அதுக்கப்புறம் பெட்ஷீட்டு போட்டு, அதுக்கப்புறம் மேலே ஸ்வெட்ரு போட்டு, தலைக்கு ஸ்கார்ஃப் போட்டு, மேலே அதுக்கப்புறம் பெட்ஷீட் போட்டு இந்த அளவுக்கு கவர் பண்ணி போட்டிருக்கேன். பார்த்தீங்கன்னா நைட் டைமில் எல்லாத்தையும் தூக்கி போட்டுருவான். சரி, ஓகே, இன்றைக்கான வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.